srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தசி திதி. நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பௌர்ணமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்ராடம் நட்சத்திரம் பகல் பத்து மணி பதிமூன்று நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து திருவோண நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சௌபாகியம் என்கின்ற யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு கரஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கரிநாள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. கரிநாள் அப்படின்னு சொன்னா சூரியனுடைய தீட்சிண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஆக இந்த நாளிலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இது போக இன்றைய தினம் ஆவணி ஞாயிறு. இந்த ஆவணி ஞாயிறு அப்படிங்கிறத ஏன் நினைவூட்டுகிறேன்னு சொன்னா இந்த காலை பொழுதிலேயே சென்று சூரிய நமஸ்காரத்தினை மேற்கொள்ள வேண்டியது அப்படிங்கிறதுக்காகத்தான். இது வந்து ஒரு மிக அளப்பரிய நற்பலன்களை தரும். இதை நீங்க வந்து நீங்க பிராக்டிக்கலாவே ஃபீல் பண்ணலாம். ஆக இந்த காலை பொழுதிலேயே சென்று சூரிய நமஸ்காரத்தினை மேற்கொள்ள வேண்டியது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஸ்ரவண விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பார். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது மிகச் சரியாக காலை ஆறு மணி அளவிலும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது நாளைய தினம் அதிகாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி வரையில் நீடித்திருக்கிறது. ராகு காலம் சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினம் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்து ஒன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா பாவத்தின் பிறப்பிடம் எது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்துட்டு இருந்தாராம். அந்த ராஜாவிற்கு வந்து நிறைய பண்டிதர்கள்லாம் நெருக்கமாக இருந்தார்களாம். அதிலே குறிப்பாக ஒரு பண்டிதர், அவருடைய பெயர் வந்து பார்த்தோம்னா ராமபிரசாத் அப்படின்னு சொல்லி அவருடைய பெயர். அவர் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பராக இருந்தாராம் இவருக்கு. ஒரு நாள் இப்படி ராஜா வந்து உலா வந்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு சந்தேகமானது அவருடைய மனதிலே தோன்றியதாம். எல்லோருமே பாவத்தினை செய்து கொண்டிருக்கிறோமே, இந்த பாவத்தினுடைய பிறப்பிடம் எது, எங்கிருந்து இந்த பாவங்கிறத ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையே, எல்லோரும் தலா ஒரு பாவத்தை பண்ணிக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வந்த உடனேயே தன்னுடைய நெருங்கிய நண்பராகிய அந்த பண்டிதராகிய அந்த ராம் பிரசாத் சர்மா அப்படிங்கிறவரை கூப்பிட்டு, இந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு, இது என்னங்கிறத நீங்க தான் தெளிவு பண்ணணும், இந்த பாவத்தினுடைய பிறப்பிடம் எது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டாராம். அவருக்கு வந்து அவருக்கும் வந்து மனசுல வந்து நிறைய குழப்பங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இவர் என்னடா பாவத்தினுடைய பிறப்பிடம்னு கேட்கிறாரே, இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லி கேட்கிறாரேன்னு சொல்லிட்டு அவருக்கும் முகத்திலே நிறைய அதாவது ஒரு தெளிவற்ற தன்மையை பார்த்த உடனே ராஜா சொன்னாரா, நீங்க உடனே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, நீங்க அந்த படித்த நூல்களை எல்லாம் பார்த்துட்டு எனக்கு நீங்க ஒரு வாரம் கூட டைம் எடுத்துக்கோங்க, ஆனா நீங்க வந்து சரியான முறையிலே எனக்கு விளக்கத்தினை அளிக்க வேண்டும், இன்னும் ஒரு வாரம் டைம் எடுத்துட்டு கூட நீங்க பொறுமையா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நண்பன் தானே ரொம்ப நெருக்கமா ரொம்ப க்ளோஸா வேற சொன்னாரா, நீங்க எனக்கு இந்த ஒரு வாரத்துல சரியா சொல்லலைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான தண்டனை என்பதும் உண்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப உரிமையோடையே சொல்லி அனுப்பிச்சாராம். இந்த பண்டிதரும் வீட்டுக்கு வந்துட்டார். அவருக்கு ராஜா தண்டிப்பேன்னு சொன்னது கூட கவலை இல்லை, ஆனா இந்த ஒரு வாரத்துக்குள்ள எப்படி அவருக்கு விளக்குவது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சு யோசிச்சு நிறைய நூல்கள் எல்லாம் புரட்டி புரட்டி பார்த்தாராம். எதிலும் அவருக்கு ஒரு தெளிவான விளக்கம்ங்கிறது கிடைக்கல. தன்னுடைய குரு தான் யாரையெல்லாம் குருவா நினைச்சாரோ அவங்க கிட்ட எல்லாம் கூட கேட்டு பார்த்துட்டார், பெரியவர்களெல்லாம் கூட கேட்டு பார்த்துட்டார், நிறைய பண்டிதர்களெல்லாம் கூட கலந்து ஆலோசிக்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு விதமா சொன்னாலே தவிர ராஜாக்கு புரிய வைக்கிற மாதிரி யாருமே சொல்லல. இவருக்கும் அது வந்து ஒரே மிகவும் மனக்கவலையை தர ஆரம்பித்து விட்டது. இன்னும் ஒரு நாள் தான் பாக்கி இருக்கு, நாளைக்கு போய் ராஜாக்கு விளக்கம் சொல்லி ஆகணுங்கிற ஸ்டேஜ்ல அப்படியே ஒரு குளக்கரையில நடந்து போயிட்டே இருக்கார். மிகவும் கவலை தோய்ந்த முகத்துடனேயே நடந்து போய்கிட்டே இருந்தாராம். அப்பொழுது அங்கே ஒரு பெண்மணி அவரை பார்க்கிறாள். அந்த பெண்மணி வந்து அந்த தாசி குலத்தை சேர்ந்தவன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தாசி இனத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி பார்க்கிறா. இவர் எப்பயுமே ரொம்ப மகிழ்ச்சியோட இருந்துகிட்டு இருப்பாரு, இவருடைய முகத்துல இப்படி கவலை இருக்கேன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு, ஐயா பண்டிதரே நமஸ்காரம், நான் தாசி குலத்தை சேர்ந்தவள், நீங்க வந்து ஏன் எப்பயுமே நான் உங்களை சந்தோஷமா மன மகிழ்ச்சியோட தான் நான் பார்த்திருக்கேன், ஆனா நீங்க இப்படி கவலை தோய்ந்த முகத்தோடு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அம்மா எனக்கு ஒரு கேள்விக்கான விடை தெரியல, இந்த பாவத்தின் பிறப்பிடம் எது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு தான் நான் விடையை தேடி அலைஞ்சின்னு இருக்கேன்னு சொன்ன உடனேயே, இது தெரியாதா உங்களுக்கு, இதுக்கு போயா இப்படி கவலைப்படுறீங்க, இதுக்கான விடை வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சிரித்தாளாம். உடனே இவருக்கு வந்து ஒரு அச்சம் கலந்த ஒரு பயமோ அல்லது ஏதோ ஒரு ஒரு வெட்கம் கூட வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். என்னடா இந்த பெண்மணி வந்து தெரியும்னு சொல்றா, நமக்கு இதுக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு அம்மா விடைய தெரிஞ்சா நீ எனக்கு சொல்ல அப்படின்னு சொன்ன உடனே நான் அதை இங்க சொல்ல மாட்டேன், நீங்க என்னுடைய வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. இவர் தயங்குகிறார். உடனே அந்த அம்மா சொல்றா, நீங்க என்னுடைய வீட்டிற்கு சும்மா வர வேண்டாம், நான் வந்து ஒரு பொற்காசு உங்களுக்கு அதற்கு தட்சணையாக தருகிறேன், அந்த ஒரு பொற்காசினை தட்சணையாக பெற்றுக்கொண்டு நீங்க என்னுடைய வீட்டுக்கு வாங்கோ அப்படின்னு சொல்றா. சரின்னு சொல்லிட்டு இவரும் கிளம்பி வீட்டுக்கு போறார். போகும்போது நினைச்சுட்டே போறார், அவதான் ஒரு பொற்காசு தரேங்கிறாளே, அதை வச்சுண்டு அவ வீட்டுக்கு போனதுக்கான அந்த தோஷத்திற்கான அந்த பிராயச்சித்தத்தை நாம் தேடிக்கொள்ளலாம், நமக்கு தேவை அந்த கேள்விக்கான விடை, அவளுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவ வீட்டுக்கு போனாலாம். போன உடனே வாங்கோ வாங்கன்னு சொல்லி வரவேற்று அவருக்கு காலெல்லாம் அலம்பி விட்டு வாங்கோ வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்ல உடனே, சரிம்மா நீ எனக்கு வந்து அந்த விடையை சொல்லு, நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நான் அதை இங்க சொல்ல மாட்டேன், என்னுடைய படுக்கை அறைக்கு வாருங்கள், அப்பொழுதுதான் நான் சொல்ல முடியும், நீங்க சும்மா வர வேண்டாம், உங்களுக்கு அதற்குரிய தட்சிணையாக நான் ஒரு இருபது பொற்காசுகளை தந்து விடுகிறேன் அப்படின்னு சொன்னாலாம். சரின்னு சொல்லிட்டு இவரும் அந்த படுக்கை அறைக்கு சென்று அங்க போய் பார்த்த உடனே இவருக்கு வந்து ஆஹா எவ்வளவு அழகான அற்புதமான ஒரு சயன அறையாக இருக்கிறது, ரொம்ப நல்லா வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழகிலே மயங்கி அப்படியே போய் அந்த கட்டில உட்கார்ந்து இருந்தாராம். அப்பொழுது அந்த பெண்மணி வந்து உட்கார்ந்துட்டு சொன்னாலாம், ஆஹ் ஐயா இப்ப சொல்லுங்கோ, இந்தாங்க இருபது பொற்காசுன்னு சொல்லி கையில கொடுத்தாளாம். கொடுத்த உடனே இல்லம்மா நீ எனக்கு அந்த கேள்விக்கான விடையை சொல்லு, நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீங்கள் என்னுடைய மடியிலே தலை வைத்து படுத்துக் கொள்ளுங்கள், அப்பதான் நான் சொல்லுவேன், இதற்கு தட்சிணையாக நான் ஒரு நூறு பொற்காசுகளை தருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே இவர் கொஞ்சம் இப்ப ஆசைங்கிறது வர ஆரம்பிச்சுடுத்து. சரின்னு சொல்லிட்டு அவருடைய மடியில தலையை வச்சுட்டு அம்மா இப்பயாச்சும் சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயே ஒரு கிண்ணத்திலே மதுவினை கொடுத்து, அங்க ஒரு கண்ணாடி கோப்பைங்கிறது இருந்தது, கையில அந்த மதுவினை கொடுத்துக்கிட்டே சொன்னாலாம், இந்த மதுவினை அருந்துங்கள், நான் உங்களுக்கு இதுக்கான விடையையும் சொல்லிடுறேன், இது போக இந்த மதுவினை நீங்கள் அருந்துவதற்காக நான் உங்களுக்கு என்னுடைய கழுத்திலே அணிந்து கொண்டிருக்கின்ற இந்த வைர மாலையையே நான் பரிசாக தந்துடுறேன்னு சொன்னாலாம். இவர் அப்படியே அந்த மதுவை எடுத்து அப்படி வாயில வைக்க போற நேரத்துல அந்த பெண்மணி அந்த மதுவை தட்டி விட்டு பலார்னு ஒரு கன்னத்திலே ஒரு அறையை விட்டாளாம். அறையை விட்டுட்டு சொன்னாலாம், இப்ப தெரிஞ்சுதா உங்களுக்கு பாவத்தினுடைய பிறப்பிடம் எதுன்னு சொன்னா ஆசைதான். உள்மனதிலே உண்டாகக்கூடிய அந்த ஆசை என்பதுதான். நான் முதல்ல ஒரு பொற்காசு தரேன்னு சொன்ன உடனேயே உங்களுக்கு ஆசைங்கிறது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சுடுத்து. அதற்கப்புறம் இருபது பொற்காசு நூறு பொற்காசுன்னு சொன்ன உடனேயே உங்களுடைய தகுதிக்கு மீறிய தவறுகளையும் பாவங்களையும் நீங்கள் செய்ய தொடங்கி விட்டீர்கள். கடைசியா பார்த்தோம்னா அந்த மது அப்படிங்கிறத கூட அந்த வைரமாலைக்காக நீங்கள் அருந்துவதற்கு தயாராகி விட்டீர்களே அப்படின்னு சொல்லி அந்த விடையை சொல்லி அனுப்பினாலாம். உடனே இவருக்கு அந்த ஞானமானது அந்த இடத்திலே பிறந்து நேரா அப்படியே அரசற்ற அரசே அரசேன்னு சொல்லிட்டு விடை தெரிந்து விட்டது விடை தெரிந்து விட்டதுன்னு அலறிக்கிட்டே அப்படி ரோட்லயே ஓடினாராம். எல்லோரும் மக்கள் எல்லோரும் வித்தியாசமா பாக்குறா. நேரா அரண்மனைக்கு ஓடி போய் அப்படியே ராஜாட்ட போய் நீங்கள் கேட்ட கேள்விக்கு விடையானது கிடைத்து விட்டது. பாவத்தின் பிறப்பிடம் என்பது ஆசைதான். இந்த ஆசைதான் நாம் செய்கின்ற அனைத்து பாவங்களுக்குமே அடிப்படை காரணம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை நீங்க வந்து இந்த நாட்டை விட்டே நாடு கடத்தி விட வேண்டும், எனக்கான தண்டனையை கொடுத்து விடுங்கள், என்னை இந்த தேச பிரஷ்டம் பண்ணி என்னை வெளியில அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். நிச்சயமாக இல்லை, நீர் வந்து முழுமையான ஞானத்தினை பெற்றுவிட்டீர், என்னுடைய குருவாகவே மாறிவிட்டீர்கள், இனிமேற்கொண்டு நீங்கள் தான் எனக்கு குரு, எந்த காலத்திலுமே நீங்க எந்த தவறையும் இழைக்க மாட்டீர்கள், பாவத்தினை செய்ய மாட்டீர்கள்னு சொல்லி ராஜா அவரை விழுந்து வணங்கினாராம். இந்த கதையில மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, ஆசை, அதாவது ஆசைங்கிறது இருக்க வேண்டியதுதான், ஆனால் அதுவே பாவத்தினை செய்ய தூண்டுகிறது அல்லவா? ஆக நம்ம எப்படி பிரார்த்தனை வச்சுக்கணும் இறைவன்ட்ட, என்னுடைய தேவைகள் அனைத்தையும் நீ நிறைவேற்றி விடு, அதாவது நீ எதையெல்லாம் கொடுக்கிறியோ அதுவே என்னுடைய தேவைக்கு போதுமானது என்கின்ற அந்த மனப்பக்குவத்திற்குள் வந்துவிட்டால் நாமும் நிச்சயமாக எந்த பாவத்தினையும் செய்ய மாட்டோம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.